இவ எதுக்கு இப்ப கால் பண்றா? சரி, அட்டன் பண்ணி என்னன்னு தான் கேட்போம். ஒரு நிமிஷம்ப்பா. ஆ சரிப்பா, நான் வெயிட் பண்றேன், நீ பேசிட்டு வா. ஹலோ, சாரி நிஷா, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு. இப்போ என்னோட தப்ப நான் மனசார உணர்ந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிச்சிடு. உன் கூட பேச எனக்கு விருப்பம் இல்ல, இனி எனக்கு கால் பண்ணாத. நீ செஞ்சதை நான் எப்பவும் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். வை போன. யாருப்பா, என்னாச்சு, ஏன் இப்படி கோவமா பேசுற? அதுவா, அது வேற ஒண்ணும் இல்லப்பா, என் ஃப்ரெண்டு தான். அவளுக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அதான் மன்னிப்பு கேக்குறா. அவ செஞ்ச தப்ப என்னால மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அஸ்தோஃபிர்லா, அவங்க தான் தன்னுடைய தப்ப உணர்ந்து மனசார மன்னிப்பு கேக்குறாங்கல்ல, மன்னிச்சிருப்பா. ஒருவர் மற்றொருவரை மன்னித்தால் இறைவன் அந்த மன்னிக்கும் நபரின் கண்ணியத்தை உயர்த்துகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்கப்பா. அது மட்டும் இல்ல, இப்போ அவங்களுடைய தப்ப நீ மன்னிக்காத போது அல்லாஹ் நாளை மறுமை நாளில நீ செய்த தப்ப மன்னிக்கலன்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு கை செய்தப்பட்டு நிப்போம். அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா. ஒருத்தவங்களை பழி வாங்கணும்னு நினைச்சா அவங்கள மன்னிக்கிறத தவிர சிறந்த பழிவாங்குதல் வேற எதுவுமே இருக்க முடியாது. சோ அவங்களுக்கு உடனே கால் பண்ணி பேசுப்பா. அல்லாவே, அப்படியா, சரிப்பா, இதோ பேசுறேன்.